ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிராய்லர் ஃபார்மில் அடிக்கிற ஸ்ப்ரே செட்டில் இது ஒன்று விராசெட்டு. இதை எதுக்கு அடிக்க போகிறோம்னா, ஃபங்கல், பாக்டீரியா, வைரல் இதை எதிர்த்து போராடும் ஸ்ப்ரே செட்டில் இதுவும் ஒன்று. நம்ம அந்த பிராய்லர் ஃபார்மில் ஏன் அடிக்க போகிறோம்னா, பண்ணையில் வந்து சிஆர்டி, தலைவீக்கம், மூக்குழுதல் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுனால இந்த ஸ்ப்ரே செட்டில் பயன்படுத்த போகிறோம். வாங்க, இதை எப்படி பயன்படுத்துறது, என்ன மாதிரி யூஸ் பண்ணுறது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த விராசெட்டில் வந்து ஒரு 100 கிராம் பவுடர் எடுத்துக்கோங்க. ப்ராப்பராக வெயிட் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம வெயிட் போட்டு 100 கிராம் எடுத்துருக்கோம். இதை வந்து ஒரு மக்கில் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையில் மிக்ஸ் பண்ணாங்க, கை ஃபுல்லாக மஞ்சள் கலர் ஒட்டிக்கிறோம். அதனால் ஒரு குச்சியில் எடுத்து ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி வந்து ஒரு 15 லிட்டர் பேட்டரி பம்ப் எடுத்துக்க போகிறோம். இது 15 லிட்டர் பேட்டரி பம்பு. அதில் வந்து நம்ம ப்ராப்பராக கலந்துக்குங்க. கலந்துட்டு நம்ம பண்ணைக்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு இடமா எல்லா இடத்துலையும் அடிக்கணும், ஸ்ப்ரே அடிக்கணும். பண்ணைக்கு கீழே, தரையில், கோழி மேலே, சைடில் எல்லா இடத்துலையும் ப்ராப்பராக ஸ்ப்ரே பண்ணுங்கள். அந்த மாதிரி அடிக்கும்போது தான் வந்து அது வந்து பம்பை வந்து நீங்கள் உல்ட்டாக பிடிச்சிக்குங்க. இந்த ஸ்ட்ரெயிட் அடிச்சிங்கன்னா கோழி மேலே டைரெக்டாக கண்ணு மேலே படும். அதனால் உல்ட்டாக பிடிக்கும்போது வந்து நீங்கள் வந்து மலை சாரல் மாதிரி மெதுவாக இறங்கும் காற்றுல. ஸோ அந்த காற்றுல இறங்கும்போது வந்து கோழிக்கு சுவாசம் பண்ணும்போது வந்து அந்த நீங்கள் அடிக்கிற ஸ்ப்ரே மருந்து வந்து ப்ராப்பராக நாசில் போகும்போது இந்த ரன்னிங் நோஸு, சிஆர்டி, தலைவீக்கம் இதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி மெதுவாக ஸ்ப்ரே அடிங்க. டபுள் டைம் அடிக்கும். ஒரு தடவை அடித்து முடிச்சுட்டு மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்கள். அந்த மாதிரி அடிக்கும்போது வந்து நல்லா எஃபெக்ட்ஃபுல்லாக இருக்கும். இது கூட வந்து இந்த பூண்டு எடுத்து நீங்கள் பூண்டு வந்து ஒரு 100 கிராம் எடுத்து அதையும் வந்து ஜூஸ் அடித்து இது கூட சேர்த்துட்டிங்களாக்கும் இன்னும் நல்லா எஃபெக்ட்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்பராக ஸ்ப்ரே பண்ணிங்களாக்கும் நம்ம poultry ஃபார்மில் இருக்கிற பண்ணக்குள்ளே இருக்கிற ஃபங்கல், வைரல், பாக்டீரியா இதோடைய ரேஷியோ வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் கோழி எந்த டிஸ்டர்ப் இல்லாமல் வந்து ப்ராப்பராக ஃபீடு சாப்பிட்டு தேவையில்லாத இன்ஃபெக்ஷன் வராமல் நமக்கு வந்து நல்ல ஒரு டையிங் கிடைக்கும், நல்ல க்ரோயிங் ஆகும். இந்த ஸ்ப்ரே அடிக்கும்போது எப்போயுமே வந்து 7 to 8 morning அடிச்சிருங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து மதிய நேரம் அடிச்சிட்ருக்கோம். ஏன்னா வந்து இது குளிர்காலம், காலையில் அடிச்சிங்கன்னா கோழிலாம் அடைஞ்சிக்கிட்டு ஃபீரண்டுக்கு போகாதனால வந்து கொஞ்சம் வெயில் ஏறினப்பட்டு அடிச்சிட்ருக்கோம். நீங்கள் மற்ற கிளைமேட்டில் வந்து 7 to 8 அடித்து முடிச்சிருங்க, நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும்.